ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா உவமையால் கூறும் பொருள் அறிதல். இதில் மொத்தம் 170 உவமை மற்றும் அதற்கான பொருள் இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அத்தி பூத்தார் போல் அப்படின்னா ஒரு அரிய செயல், அப்படின்னா அருமை அப்படிங்கிறதும் பொருள். நெக்ஸ்ட்டு அச்சில் வாத்தார் போல அப்படின்னா ஒற்றுமை. அடியற்ற மரம் போல அப்படின்னா அடி இல்லாத மரம் விழுந்துரும், ஸோ விழுதல். அணி வகுத்தார் போல அப்படின்னா ஒழுங்கு, அணி வரிசையாக இருக்கிறது. அழுத பிள்ளைக்கு வாழை போல அப்படின்னா ஏமாற்றுதல். அடுத்தது காட்டும் பளிங்கு போல வெளிப்படுதல், கிளியராக தெரிகிறது. அன்றலர்ந்த மலர் போல அப்படின்னா புத்துணர்ச்சி. அலையில் சிக்கிய துரும்பு போல துன்பம். அழலில் விழுந்த புழு போல வேதனை துடிப்பு. அனலில் பட்ட புழு போல துன்பம் கண்டு உருகுதல். அலையில்லா கடல் போல, அலையில்லாத கடல் அமைதியாக இருக்கும். அரை கிணறு தாண்டியவன் ஆபத்து போல. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னா பொறுமை. ஆற்றில் கரைத்த புலி போலன்னா பயனின்மை. ஆழம் தெரியாமல் காலை விட்டார் போலன்னா அறியாமை. ஆப்பசைத்த குரங்கு போல வேதனை சிக்குதல். இது இப்போ லாஸ்ட் குரூப் 4ல் கூட கேட்டிருந்தாங்க. இருதலை கொல்லி எறும்பு போல தவிப்பு. இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். இடி கேட்ட நாகம் போல மருட்சி நடுக்கம். இலைமறை காய் போல மறைந்திருத்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல் வேதனை. இடி விழுந்த மரம் போல வேதனை. அவலை நினைத்து உரலை இடித்தாற் போல கவனம். செயலும் அதோட நினைப்பும் பொருந்தாமல் இருப்பது. உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. உடுக்கை இழந்தவன் கை போல ஆதரவு நம்பு உதவி. உமிக்குச்சி கை வருத்தினால் போல வேதனை வருத்தம். உமையும் சிவனும் போல நட்பு இல்லைன்னா நெருக்கம். நெக்ஸ்ட்டு உடும்பு பிடி போல பிடிப்பு. உயிரும் உடம்பும் போலன ஒற்றுமை நெருக்கம். ஊசியும் நூலும் போல இணை பிரியாமை. உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போலன உறுதியாக இருக்கிறது. உமை கண்ட கனவு போல, ஊமை கண்ட கனவு போல, ஊமை கண்ட கனவுனா அவங்க சொல்ல முடியாது. ஸோ தவிப்பு, கூற இயலாமை. எள்ளில் எண்ணெய் போல ஒளிந்திருத்தல். எட்டாத பழம் புளிக்கும் என்பது போல ஏமாற்றம். எலியும் பூனையும் போல விரோதம் பகை. ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி. ஒரு நாள் கூற்றுக்கு மீசை எடுத்தாற் போல வீண் செயல். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஒட்டினார் போல விரட்டுதல். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஒட்டினார் போலனா அதுக்கு பொருள் விரட்டுதல். கண் கெட்ட பெண் சூரிய நமஸ்காரம் கால தாமதம். கல் பிள்ளையார் போல உறுதி. கவரிமான் போல மானம். கயிறற்ற பட்டம் போல தவித்தல். கனியிருக்க காய் கவர்ந்தார் போல தேவையற்ற செயல். கனியிருக்க காய் கவர்ந்தார் போலனா தேவையற்ற செயல். கடல் மடை திறந்தார் போல பெருக்கம். கடை தேங்காயை வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது பிறரை ஏமாற்றுதல்.
கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல துன்பம். கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம். கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போல அத்துமீறல். கரையான் புற்றில் கருநாகம் புகுந்தது போலனா அத்துமீறல்ங்கிறது பொருள். சரியா? காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு உயர்வின்மை. கண்ணிலாதான் கண் பெற்று இழந்தது போல தவிப்பு. கண் இல்லாதவங்க கண் பெற்று திரும்ப இழந்தது, ஸோ அது தவிப்பு. கண்கட்டு வித்தை போல மாயத்தேரே. கடலில் கரைத்த காயம் போல பயனற்றது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், நேரத்தை சரியாக பயன்படுத்துதல். காய்ந்த மாடு கம்பங்கொல்லையில் மேய்ந்தது போல ஆர்வம், வேகம். காட்டுத்தீ போல வேகமாக பரவுதல். கிணற்று தவளை போல அறியாமை. கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுத்தது போலன வேதனை. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல எதிர்பாராமை. குடத்திலிட்ட விளக்கு போல இகழ்ச்சி, மறைத்தல். குடத்தில் விளக்கு வச்சோம்னா அது வெளியில் தெரியாது, ஸோ மறைத்தல் அப்படின்னா இகழ்ச்சி. குருடன் கண் பெற்றது போல மகிழ்ச்சி. குன்றை முட்டிய குருவி போலனா வேதனை. குட்டி போட்ட பூனை போல தவிப்பு, அலைதல். குரங்கு கை பூமாலை போலனா நாசம். ஓகே, thank you friends. இது எல்லாம் இருக்க எல்லாமே ஓரளவுக்கு நம்மளாலே கெஸ் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்குது. Thank you friends.